ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பேக்கிங் பேக்கிங்க்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேக்கிங்கில் வந்து விஸ்க், அதாவது நம்ம வந்து எக் பீட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த விஸ்க் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அவன், அவன்லேயே நிறைய பிராண்ட் இருக்குங்க. ஐஎஃப்பி, பஜாஜ், ஃபிலிப்ஸ், உஷா, இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. இது வந்து பேக்கிங்க்கு கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு பொருள். அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் வந்து குக்கர்லேயே கூட நம்ம பேக்கிங் வந்து சூப்பராகவே பண்ணலாம். அதுலேயும் பேக்கிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அண்ட் ரோலிங் பின், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அதுதாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேர்ன் டேபிள். இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, நம்ம கேக்கை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு கையில் சுற்றிக்கிட்டே அதில் வந்து நம்ம டெக்கரேட் டிசைன் பண்ணுறதுக்கு டேபிள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மோல்டு ட்ரே, மோல்டு ட்ரேயில் நிறைய டைப் இருக்குது. சிலிக்கான் மோல்டு இருக்குது அண்ட் நிறையா இருக்குது ட்ரேஸ். அதில் உங்களுக்கு எப்படி நீங்கள் வாங்குறீங்களோ, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பைப்பிங் பேக், பைப்பிங் பேக்குன்றது நம்ம வந்து விப்பிங் க்ரீம் இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு பேக். அண்ட் நாசில்ஸ், அந்த பைப்பிங் பேக் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக நாசில்ஸ் வந்து தேவைப்படும். அது வந்து நிறைய டிசைன்ஸில் இருக்கும். அதாவது லீஃப் டிசைன்ஸ், ஃப்ளார் மாதிரி வர்றது, அந்த மாதிரி நிறைய இருக்குது அதில். அதை வந்து அந்த பைப்பிங் பேக்குள்ளே இன்சர்ட் பண்ணி நீங்கள் க்ரீம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் அழுத்தி பண்ணும்போது அந்த லீஃப் டிசைன், ஃப்ளார் டிசைன்லாம் அழகாக வரும். அண்ட் வந்து ஸ்லைஸ் கட்டர், அந்த கட்டர் அந்த கட்டர் வந்து நம்மளுக்கு அந்த மாவெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு, அதாவது டோ கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அண்ட் அப்படி இல்லைனா கூட நம்ம நைஃப் யூஸ் பண்ணி கூட அதை நம்ம பண்ணலாம். பட்டர் ஷீட், பட்டர் ஷீட் வந்து நம்ம கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மோல்டில் பட்டர் ஷீட்டை ப்ளேஸ் பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் அந்த பேட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேக் வந்து குக்காகி வரும்போது கேக் வந்து ஒட்டாமல் அழகாக வரும். அண்ட் வந்து வெயிட் ஸ்கேல், நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங் இப்போ தான் ஸ்டார்டப்பில் இருக்கோம், இப்போ தான் பேக்கிங் வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம், இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னும் போது நம்மளுக்கு இந்த வெயிட் ஸ்கேல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம வெயிட் ஸ்கேலில் வந்து நம்ம வெயிட் போட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் தான் பர்ஃபெக்டான ஒரு கேக் நம்மளுக்கு ரெடி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்ஸு, மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸு, இது வந்து ரொம்ப மஸ்ட்டுங்க. இதில் இதில் அளந்து எடுத்து நம்ம பண்ணும்போது இது ஒரு பர்ஃபெக்டான கேக் வரும். நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்டோன்னா கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே நம்ம வந்து மெஷர் பண்ணிடலாம். பட் அப்படி இல்லாதவங்க வந்து இந்த மெஷர்மெண்ட் கப் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்டு மிக்சிங் பவுல்ஸ், இப்போ நிறைய வேரியண்ட்டில் மிக்சிங் பவுல்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து கேக் பண்ணும்போது அந்த மிக்சிங் பவுல்ஸ் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்டு கேக் பேஸ், ப்ரொஃபஷ்னலாக கேக் வந்து பேக் பண்ணி சேல் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். பேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் கேக்கை மேலே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு.
அண்ட் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பேஸ்ட்ரி ப்ரஷ். இந்த ப்ரஷ் வந்து ஆயில் ப்ரஷ்ன்னு சொல்லலாம். இது வந்து sugar syrup and cherry syrup இதெல்லாம் நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் பண்ணுறதோ ஸ்பூனில் பண்ணுறதோ அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. அதுக்காக இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் பிளெண்டர், பிளெண்டரில் வந்து ஹேண்ட் பிளெண்டரை வச்சு நம்மளால் ஒரு கேக் பேக் பண்ண கண்டிப்பாக முடியாது. எலக்ட்ரிக் பிளெண்டர் தான் ம நல்ல ஒரு பர்ஃபெக்டான கேக் ரெடியாகி வரதுக்கு. இதுதான் பேக்கிங்க்கு தேவைப்படுற பொருட்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.